நிறைய மாடல்ஸ் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் இந்த பாக்ஸ் உங்களுக்கு வெளியே எங்கேயுமே கிடைக்காத டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் நல்ல குவாலிட்டியில வச்சிருக்கோம். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ், நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம்.
ரைட்டு.
உங்களுக்கு ரொம்பவும் பாத்தீங்கன்னா சூப்பர் அண்ட் யூனிக்கான வாட்ச். உங்களுக்கு ROLEX watch எல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ற மாடல்ஸ் உங்களுக்கு. டிஷர்ட்ல கப்புள்ஸ் வாட்ச் உங்களுக்கு ஃபுல்லா ரோஸ் கோல்டு உங்களுக்கு, விண்டேஜ் மாடல் உங்களுக்கு. அது ரொம்ப யூனிக்கா டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ரவுண்டு, ஸ்கொயர் இந்த மாதிரி டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இதெல்லாமே இன்விக்டா மாடல் தான் ப்ரோ.
எல்லா சைஸும் ஓகே.
46 mm, 48 mm, 50, 54 mm இந்த மாதிரி டிஃபரெண்ட் சைஸ்ல இருக்கும் உங்களுக்கு. யூனிசெக்ஸ் வாட்சஸ் எல்லாமே கியர் கிளாக்ஸ் தான் உங்களுக்கு.
வா
ஹோல்சேல் பண்ணிட்டு தான் இருக்கும். கேமராமேன் சேனல் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா வந்து டைரக்டா வந்து சொல்லுங்க.
ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் பிரதர். தீபாவளி வந்தாலே உங்களை எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில வந்தாச்சுங்களா வாட்சஸ்?
ஆமா தல, தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் இந்த தடவை வந்து ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ரைட்டு.
எப்போ ரெகுலராக நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பெட்டி பெட்டியாக ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம்.
அப்பா சாமி.
எல்லாமே ரொம்ப யூனிக்காகவும் நிறைய புது புது மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீஸ்டாக்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கும் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போகிறோம்.
Right bro.
உங்களுக்கு Coimbatore ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அந்த மாதிரி கிடைச்சாலும் நாங்கள் கொடுக்குற குவாலிட்டி, நாங்கள் கொடுக்குற பிரைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி சூப்பர் பெஸ்ட் பிரைஸ்ல இந்த தீபாவளிக்கு நம்ம கொடுக்குறோம்.
Okay, first of all bro, நீங்க யாரு, நம்ம என்ன பண்றோம், இந்த இடம் எங்க இருக்கு, ஒரு தடவை சொல்லிடுங்களேன்.
ஓகே, நம்ம கடை பேர் வந்து New Royal Gadgets. நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா Coimbatore வந்து உக்கடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா karumbukadai கரும்பு கடைங்கிற பகுதியில் பாத்தீங்கன்னா வந்து நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க கூகுள் மேப்ல நியூ ராயல் கேஜெட்ஸ்னு போட்டீங்கன்னா டைரக்டா நீங்க இந்த அனலாக் வாட்ச் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம். நம்ம கடை பாத்தீங்கன்னா காந்திபுரத்துல ஒரு கடை இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அங்க ஒன் அண்ட் ஒன்லி கேஜெட்ஸ் மட்டும் தான் இருக்கு. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதிரி அனலாக் வாட்சஸ், இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் வாட்சஸ், இந்த மாதிரி டிஜிட்டல் வாட்சஸ் உங்களுக்கு வேணும்னா நேரா நீங்க வந்து karumbukadai வந்து இந்த பொருளை வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிட்டு போகலாம். ரைட்டு,
ஸ்டார்டிங் வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா அப்படியே பார்த்தீங்கன்னா டில் உங்களுக்கு 6000, 7000, 8000 வரைக்கும் சூப்பரான ஜேக்கப் அண்ட் கோ ஒரு பெரிய பிராண்டட் காப்பி வரைக்கும் நாங்கள் வாட்சஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க. ஓகே, ஒரு நாள் அப்படி காமிச்சிடலாம். ஒரு இது ஆன்லைன் டெலிவரி பண்றோம்ல.
கண்டிப்பா எல்லா ஊருக்கும் நாங்கள் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே நாங்கள் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
Right bro.
Shipping charge மட்டும் ஒவ்வொரு ஊருக்கு அந்த மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். நமக்கு இந்த கடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஓடி கூடி இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி கூடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? Okay sir, delivery. Okay,
minimum வந்து உங்களுக்கு வந்து ஒரு இனிஷியல் பே அமௌண்ட் வந்து பேசிக்கா ஒரு 200 அந்த மாதிரி நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா சிஓடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
super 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 brother. எனக்கு அப்படியே ஒரு கலெக்ஷனில் காட்டிடுறீங்களா பிரதர்?
கண்டிப்பா பிரதர், பாருங்க இது எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ் பாருங்க.
வாங்க பார்த்தலாம். ஓகே,
எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக். இந்த பாக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆட்டோமேட்டிக்.
இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா? ஓகே,
இந்த ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாமே ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் கேட்டு வராங்கிறதுக்கு வேண்டி ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். இது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னும் மாடல்ஸ் வச்சிருக்கோம். இது நாங்க டிஸ்பிளேக்கு இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 பீஸ் ஒரு பாக்ஸ்ல வரும். 60 பீஸ் மட்டும் இந்த ரெண்டு பாக்ஸஸ்ல வச்சிருக்கோம். அது இல்லாம இன்னி வாட்சஸ் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஆட்டோமேட்டிக் வாட்சஸ் ஸ்டார்டிங் 1850 2000க்கு ஸ்டார்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி 7000 8000 வரைக்கும் நிறைய குவாலிட்டி. அதுலயே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ, ட்ரிபிள் ஏ பிளஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய குவாலிட்டி வச்சிருக்கோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காப்பி வேணா ஃபர்ஸ்ட் காப்பி இருக்கும், மாஸ்டர் காப்பி வேணா மாஸ்டர் காப்பி, செகண்ட் காப்பி, இந்த மாதிரி நிறைய குவாலிட்டி வச்சிருக்கோம்.
ரைட்டு
சைனா, ஜப்பான் சொல்லி டிஃபரெண்ட் குவாலிட்டி இருக்கு. உங்களுக்கு வெளியே எங்கேயுமே கிடைக்காத டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் நல்ல குவாலிட்டியில வச்சிருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ச் புதுசா வந்திருக்கிற ஒரு உங்களுக்கு ஒரு வாட்ச் இது.
ரைட்டு.
இந்த வாட்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
அப்பா நல்லா இருக்கு ப்ரோ.
இது வந்து புது மாடல் வாட்ச் இது. ரொம்ப ஃபங்கியா ஸ்டைலிஷா வாட்சஸ் போடணும். நிறைய பேர் டிஷர்ட்ஸ்க்கு வந்து வாட்சஸ் போடுறதுக்கு வந்து அந்த மாதிரி வாட்சஸ் தேடிட்டு இருப்பாங்க. ஒரிஜினல் வாட்ச் 30,000 to 35,000 வரைக்கும் வர்ற வாட்ச் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான ரேட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இதுல நிறைய Colour options, நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு.
Right. Okay brother.
இது பாத்தீங்கன்னா ஒரு ஜேக்கப் அண்ட் கோ மாடல்ல வர ஒரு வாட்ச் இது. ரொம்பவும் பாத்தீங்கன்னா சூப்பர் அண்ட் யூனிக்கான வாட்ச் உங்களுக்கு. டிஷர்ட்ஸ் போடுறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி வாட்ச் லைக் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. வித் சிலிகான் ஸ்டாப்போட வர்றது உங்களுக்கு.
ஓகே.
இது பாருங்க, ஹூப்ளோல வர வாட்ச் உங்களுக்கு ஒரு மிஷின் மாதிரி பாத்தீங்கன்னா உள்ள இன்டர்ஃபேஸ் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக் அண்ட் டிஃபரெண்டான கலெக்ஷன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இது பாருங்க, ஃபுல்லா ஸ்டோன்ஸ் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா வச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிஃபரெண்டான கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். இது வந்து புகாட்டி மாடல், உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு புகாட்டி மாடல்.
புக்காட்டி ஆடுது.
ஆமா, Bugatti மாடல்ல வர்ற ஒரு வாட்ச் இது.
Okay
இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஆரஞ்சு, ரெட், கிரீன், எல்லோ, இந்த மாதிரி டிஃபரெண்ட் கலர் ஆப்ஷன் வச்சிருக்கோம். இது எல்லாமே டிஸ்பிளே தான் உங்களுக்கு. இது இல்லாம மோர் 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 நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. உங்களுக்கு ரவுண்டு, ஸ்கொயர், இந்த மாதிரி டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஆட்டோமேட்டிக் மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரெண்டான மூமெண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய வாட்சஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே
இதெல்லாம் பாருங்க, லூமினர் பேனர், இதெல்லாம் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். மறுபடியும் இதெல்லாம் கலர்ஸ், இதெல்லாம் நமக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங் வாட்சஸ் இதெல்லாமே உங்களுக்கு.
okay okay brother.
இது பாருங்க, பிராங்க் முல்லர்ல ஒரு டிஃபரெண்டான லெதர் ஸ்டாப்ல வந்திருக்க ஒரு வாட்ச் உங்களுக்கு.
அப்பா. ம்
குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் 2000 ருபீஸ் கொடுக்குறோம் இந்த வாட்ச். இதுலயும் நாங்க ஒரு சின்னதா லெஸ் பண்ணி கொடுப்போம். எப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் கேமராமேன் சேனல் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா வந்து டைரக்டா வந்து சொல்லுங்க. இல்லைன்னா இங்க எல்லாருமே டேக்ல போட்டிருக்க பிரைஸ் தான் நாங்க விற்போம்.
ம்.
இதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன லெஸ் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பா நீங்க வந்து மிஸ்டர் கேமராமேன் சேனல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா லெஸ் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு.
கண்டிப்பாக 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 பிரதர்.
இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, இன்விக்டால இதெல்லாமே இன்விக்டா மாடல் தான் ப்ரோ.
அப்பா, என்ன ஒரு சைஸ் இது, எல்லா சைஸும்.
இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எம்எம் இருக்கு உங்களுக்கு.
ஓகே. ம்.
46 mm, 48 mm, 50, 54 mm, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு உங்களுக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஜேக்கப் அண்ட் கோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேக்ஸிமம் பிளாக், சில்வர் தான் கிடைக்கும். இல்லைன்னா கோல்டு மட்டும் தான் ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க.
ஓகே
நம்மள்ட்ட எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு இருக்கு. அதுலயே பாருங்க, இந்த மாதிரி ரெயின்போ எடிஷன் மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லயும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு பாடி பில்டர்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டு உடம்பா சூப்பரா வந்து பல்க் பாடியில் இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம கடைக்கு தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் பாருங்க.
Right bro.
ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா ஏபி, பிபி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூச்சி மாடலு, ரேடோ, இன்விக்டா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு.
எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்கீங்க சீரியஸாகவே.
எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
ஓ
உங்களுக்கு மார்க்கெட்ல வந்து கிடைக்காத டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பாக்ஸஸ் வச்சிருக்கோம், நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே. ஆக்சுவலாக இந்த மாதிரி வாட்சஸ் எல்லாம் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் எப்படியும் கொடுக்குறோம் ப்ரோ நம்ம?
ஸ்டார்டிங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் 350, 400 தான் ப்ரோ.
ஓ, 350 ரூபாலேருந்து இருக்குது.
350 ரூபா, 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி G-Shock model நிறைய பெட்டி பெட்டியா வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் டிஃப்ரெண்டா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓ, 350 அது.
டேரக்டா நீங்க வந்து கடைக்கு வாங்க.
ஓகே.
இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல பேஜ் இருக்கு. நாங்க ஒவ்வொரு வாட்சஸ் வந்து போஸ்ட் போட்டிருப்போம், போட்டோஸ் போட்டிருப்போம்.
ம்
நீங்க பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஐடியா கிடைக்கும். இந்த வாட்ச் வந்து இதுல ஒரு மாடல் இருக்குன்னா இந்த மாடல் எவ்வளவு கலர்ஸ் இருக்கு, என்ன மாடல்ஸ் இருக்குன்னு கிளியரா போட்டோஸ் போட்டிருப்போம்.
ம்
எல்லாமே உங்களுக்கு விண்டேஜ் மாடல். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சு.
சூப்பர். பா, இவ்வளோ வச்சுருக்கீங்க.
போலீஸ் மாடல் வாட்ச் பாருங்க, Police model Watch.
போலீஸ் மாடலோடதா? okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக், எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ஜஸ்ட் 1500 ருபீஸ் வாட்ச். வாட்ச் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் வாட்ச். இது வியர் பண்ணீங்கன்னா வாட்சே பார்ப்பாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். ROLEX watch எல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க.
ரோலக்ஸா?
ஆமா, இந்த மாதிரி ROLEX watch பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1000 ருபீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
1000 ரூபா. ரைட்டு,
1500, 1800, 2000 டில் ROLEX பார்த்தீங்கன்னா பிரீமியமான காப்பி வேணா உங்களுக்கு ஜஸ்ட் 5000, 6000க்கு சூப்பரான கலெக்ஷன் நீங்க வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிட்டு போகலாம்.
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு.
Right. Okay
நிறைய பேர் கோல்டு லைக் பண்ணுவாங்க.
ஓகே
இப்போ உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட் போடுறவங்க, ஒயிட் ஷர்ட் போடுறவங்க, அதே மாதிரி பிளாக் ஷர்ட் எப்பவும் ரெகுலரா யூஸ் பண்றவங்க அதிகமா கோல்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேண்டி கோல்டு கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கோம். இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வந்திருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
okay bro.
ஃபுல்லா டிஃபரெண்ட் ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்ச மாதிரி இதெல்லாமே உங்களுக்கு வாட்சஸ் பாத்தீங்கன்னா கீழே வச்சிருக்கோம் பாருங்க, இங்க வச்சிருக்கோம், இங்க வச்சிருக்கோம். லேடிஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து வந்திருக்கும்.
ஓ ரைட்டு. இவங்களுக்கும் கோல்டில் வச்சுருக்கீங்களா?
ஃபுல்லாமே லேடிஸ். ஆமா, எல்லாமே ஜென்ஸ்க்கே போட்டுட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்ம வீடியோ போடும்போது கேக்குறாங்க.
ஓகே
அவங்களுக்கு வேண்டி பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா யூனிசெக்ஸ் வாட்சஸ்.
ஓகே.
இதுல லேடிஸ் பாத்தீங்கன்னா இன்னி பாருங்க எவ்வளவு வச்சிருக்கோம் பாருங்க.
CK. Okay.
இதெல்லாமே உங்களுக்கு லேடிஸ் வாட்சஸ் தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எல்லாமே ஒரிஜினல்ல இருக்கும்.
ம்
அப்படியே உங்களுக்கு ரெப்ளிகா, இது first Copy, second copy, இதெல்லாமே லேடிஸ் வாட்ச் தான் உங்களுக்கு.
okay.
பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் பாருங்க.
வா, வேறு லெவலில் இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் மார்க்கெட்ல உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. நீங்க பெங்களூர் போனாலும் சரி, சென்னை போனாலும் சென்னையிலேயே உங்களுக்கு கொடுக்க முடியாத ரேட்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ரேட் கம்மி தான். ROLEX.
ரேட் உங்களுக்கு பெஸ்டான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
வாட்சஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் லேடிஸ்க்கு வந்து எக்கச்சக்கமா வச்சிருக்கோம். முடிஞ்ச எல்லாம் டைரக்டா வாங்க கடைக்கு. இதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
ஓ
இதெல்லாம் ஒவ்வொரு செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ற மாடல்ஸ் உங்களுக்கு. டிஷர்ட்ல உங்களுக்கு ஸ்ட்ராப் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க.
வித் சிலிக்கானு வித் உங்களுக்கு ஒரு ஃபேப்ரிக்கோட வர மாதிரி.
ரொம்ப அழகாக இருக்கு. ஓகே
நிறைய பேர் டேக் வந்து வாட்ச் கேட்பாங்க.
Okay.
Tag your watch, tag your watch பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் பாருங்க.
அப்பா, அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதா ப்ரோ இது?
ஆமா, டேக் யுவர்ல உங்களுக்கு ஜஸ்ட் 1800 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு இதுலயே 2-3 குவாலிட்டி வரும்.
ஓகே.
நம்ம எப்பவுமே வந்து அந்த ரேட்ல வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுக்குறோம். கலர்ஸ் பாருங்க, அதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பண்ணிக்கோ. எவ்வளவு வாட்சஸ் இருக்கு பாருங்க.
பா,
ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடல் எடுத்தீங்கன்னா அதுல மினிமம் 10 பீஸ் வச்சிருப்போம் நாங்க.
ஓகே, சூப்பர்.
உங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து எப்பவுமே நம்மள்ட்ட வந்து ஃபுல்லா ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ம்
ஹோல்சேல் பண்ணிட்டு தான் இருக்கும். கடைக்காரங்க யாருக்கோ அது வேணும்னாலும் நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணலாம். ஆனா மினிமம் 10 to 15 piece quantity எடுத்தீங்கன்னா, நீங்க கடை வச்சிருக்கீங்க, ஒரு விசிட்டிங் கார்டை கொண்டு வந்து காமிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்க கடைக்காரங்களுக்கு ஒரு நல்ல ரேட்ல நாங்க கண்டிப்பா பண்ணி கொடுப்போம்.
Okay brother, super.
அது இல்லாம டிஃப்ரெண்ட் நிறைய வாட்சஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி வித் பாக்ஸ் பேக்கிங்கோட வர்ற ப்ரீமியமான வாட்சஸ் வந்து நிறைய இருக்கு. பேட்டக் பிலிப்போட மாடல்.
ஓ ஓ ஓ, பேண்ட்டை குளிப் போடுறது இது.
ஆமா, அதெல்லாம் பிரிச்சு உங்களுக்கு காமிச்சேன்னு சொன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கோம்.
ஓகே,
ரேடோ, ஃபாசில், இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ரைட்டு.
இது மட்டும் இல்லாம கலெக்ஷன்ஸ் பாருங்க, இங்கேயே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு.
ஆஹா, இங்கே கூட வச்சுருக்கீங்களாட்டிருக்கே. ஓ, இது என்ன பேரா ப்ரோ? இது CASIO.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கப்புள்ஸ் வாட்ச் உங்களுக்கு CASIO, ரேடோல உங்களுக்கு வச்சிருப்போம்.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து கப்புள்ஸ்க்குனே தனியா வச்சிருக்கோம். இதெல்லாம் full and full rose gold watches. இது பாருங்க, ரோஸ் கோல்ட்ல வாட்சஸ் எப்படி இருக்கு பாருங்க.
பா, எல்லாமே ரோஸ் கோல்டு வாட்சஸா?
ரோஸ் கோல்டு ஒருத்தவங்க ரோஸ் கோல்டு ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ரைட்டு. ம்
அந்த மாதிரி இருக்கும், நல்லா கலரா செவப்பா இருப்பாங்க. அவங்களாம் ரோஸ் கோல்டு வாட்சஸ் போடுவாங்க. எல்லாமே ஃபுல்லா ரோஸ் கோல்டு உங்களுக்கு.
ம்
எல்லாமே டிஃப்ரெண்ட் பிராண்டு. கேட்டர் பாருங்க, இது பாருங்க, ஃபேட்டக் பிலிப்பு, ஏபி வாட்ச் வச்சிருக்கோம்.
ம்
ஃபாசில்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வாட்சஸ் இருக்கு. டேரக்டா கடைக்கு வந்தீங்கன்னா நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பார்த்து நல்ல ப்ராடக்ட்ஸ் நீங்க வாங்கிட்டு போகலாம்.
ரைட் ப்ரோ, நிறைய கலெக்ஷன்ஸ் உண்மையாலுமே ப்ரோ.
டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆட்டோமேட்டிக்ல ரொம்ப யூனிக் அண்ட் டிஃப்ரெண்டான வாட்சஸ். டிஷர்ட் இது பாருங்க. இது உங்களுக்கு ஆன்டிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் கிளாக்ஸ் வச்சிருக்கோம், விண்டேஜ் மாடலு.
ஓ, எப்படியா ஹேங்கிங் கிளாஸ் தனியாக வச்சுருக்கீங்களா?
ஆமா, இது நிறைய பேர் பேக்ல தொங்க விட்டுக்குவாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் லூப்ல மாட்டி வச்சுக்குவாங்க. ஒரு டைம் டிராவல் டைம் போகும்போது டைம் உங்களுக்கு அடிக்கடி வந்து பாக்குறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க பேட்டரி சேஞ்ச் பண்ணி ரீயூஸ் பண்ண மாதிரி வந்து விண்டேஜ் மாடல் உங்களுக்கு. அது ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா பிரைசிங் ரொம்ப கம்மி. வெளியெல்லாம் 400 500 விற்பாங்க. ஜஸ்ட் நம்ம வந்து 300 இந்த மாதிரி, அதுவும் ஒவ்வொரு மாடல்ஸ்னா 250 200 கூடி மாடல்ஸ் இருக்கு.
ஓகே, பண்ண முடியும். ரைட்டு.
அந்த மாதிரி வாட்சஸ் நிறைய வச்சிருக்கோம். அதெல்லாம் பாருங்க, கியர் கிளாக்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
வா,
எல்லாமே கியர் கிளாக்ஸ் தான் உங்களுக்கு.
டிசைன்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்குது ப்ரோ.
ஆமா, இது உங்களுக்கு பேட்டரி போட்டோம்னா ஆட்டோமேட்டிக் அது கியர் மாதிரி உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். நாங்க எல்லாமே வந்து பேட்டரி போட முடியாது.
ஓகே,
இவ்வளவு கிளாக்ஸ் வச்சிருக்கோம். பேட்டரி போட்டா அதுவே நாங்க வந்து பேட்டரி மாத்திட்டே இருக்கணும். அதனால பேட்டரி போடாம வச்சிருக்கோம். பேட்டரி நீங்க வந்து போடும்போது கியர் அப்படியே உங்களுக்கு பக்காவா ரன் ஆகும். மேல பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா வச்சிருக்கோம். அது இல்லாம இன்னும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு டிஸ்பிளே வைக்க முடியுங்கனால இவ்வளவு வச்சிருக்கோம். இது இல்லாம நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அனலாக் வாட்சஸ் வேணுங்கிறவங்க டைரக்டா கடைக்கு வாங்க. நான் கடை வந்து முதல்ல சொல்லிட்டேன் உங்களுக்கு. பிரதர் வந்து கீழே வந்து லொகேஷன் பின் பண்ணுவாரு. லொகேஷன் பார்த்து வரலாம். New Royal Gadgets லொகேஷன் போட்டா டைரக்டா நீங்க கடைக்கு வந்துடலாம். கடைக்கு வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிக்கலாம் ப்ரோ. இதுக்கு நம்ம இஎம்ஐ கொடுக்குறோமா இன்னுமே?
ப்ரோ இதுக்கு நம்ம இஎம்ஐ பண்றது இல்லை நம்ம இப்போ.
முன்னாடி பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ஸ்டாப்
ஆமா, ஆமா, முதல்ல ஏன்னா அது வந்து வாட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500, 2000 இஎம்ஐ வந்து நிறைய பேர் கேட்கறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியாது.
ஓகே ஓகே
அதனால நம்ம பண்றது இல்ல. நல்ல வாட்சஸ் நல்ல குவான்டிட்டியா நீங்க வந்து ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இஎம்ஐ தான் கன்வெர்ட் பண்ணி கூட நீங்க எடுத்துட்டு
பண்ணிக்க முடியும். Right, fine bro. So mister camera channel பாட்டு வருவாங்க ப்ரோ. முக்கியமான விஷயம், பெஸ்ட் நல்லா பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ. இது வரைக்கும் நல்லா பண்ணிருக்கீங்க.
சூப்பரான பெஸ்ட் ரேட்ல தீபாவளி உங்களுக்கு பெஸ்டான ஆஃபர் ரேட்ல நம்ம பண்ணி கொடுத்தோம்.
பண்ணி கொடுத்தலாம். Okay, thank you so much. வருவாங்க ப்ரோ.
Thank you. கண்டிப்பா.